I am Doctor Anitha, மகப்பேறு சிறப்பு மருத்துவர். என்னோட special field of interest fertility and laparoscopy. சென்ற வீடியோவில் நம்ம மெனப்பாஸ் அப்படின்னா என்ன, அதோட சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ அதிலிருந்து அதை எப்படி வந்து நம்ம ஈஸியாக கடக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பெண்களுக்கு இப்போது நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வயசில் எப்போ வேணாலும் மெனப்பாஸ் அப்படிங்கிறது இருக்கலாம். இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் எக்ஸ்பெக்டன்சிங்கிறது அதிகமாகிடுச்சு. நம்மளோட ஆயுள் காலம் அப்படிங்கிறது முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ மெனப்பாஸ் அப்படிங்கிறது பெண்களுக்குரிய செகண்ட் லைஃப் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நம்மளோட கரியரில் நம்மளோட பசங்களை பார்த்துக்கிறது, நம்மளோட கரியரில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த மாதிரி நிறைய இருக்கும். இனிமேல் வந்து ஓகே அப்பாடா அப்படின்னு ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு வந்து அதுக்கு இவ்வளோ நாள் வந்து பணம் சம்பாதிச்சிருப்போம். அந்த சம்பாதிச்ச பணத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கூட நம்மளோட உடம்பு வந்து ஒத்துழைக்கணும். நம்ம உடம்பு ஃபிட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்த நம்மளோட செகண்ட் லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக வந்து யாருக்கும் பிரச்சனை இல்லாமல், யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். ஸோ இதுக்காக சின்ன சின்ன டிப்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ மெனப்பாசல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்படி சமாளிக்கிறது? ஃபர்ஸ்ட் வந்து ப்ளீடிங் ப்ராப்ளம். ப்ளீடிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் பீரியட்ஸ் வரல அப்படின்னா தான் அதை மெனப்பாஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வரும். அதுக்கு முன்னாடி வரக்கூடியது அப்நார்மலாக இருக்கக்கூடியது, அதிகமாக பீரியட்ஸ் வர்றது, இடையில இடையில ப்ளீடிங் ஆகிறது, ப்ளீடிங் கட்டி கட்டியாக வர்றது, இது எல்லாமே வந்து அப்நார்மல் ப்ளீடிங் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வருது. இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே இது மெனப்பாஸ்னால தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக மருத்துவரை அணுகணும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டிகள், சின்ன சின்ன கட்டிகள் இருக்கலாம், இல்லைன்னா பாலிப் அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி சதை வளர்ச்சிகள் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க. இது தவிர ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து கர்ப்பப்பை புற்றுநோய்க்குரிய டெஸ்ட், பேப்ஸ்மியர். ஸோ இந்த பேப்ஸ்மியர் பண்ணுறதுனால சின்ன சின்ன ப்ளீடிங் ப்ராப்ளம் வச்சு இல்லை எக்ஸஸ் ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படிங்கிறதையே ப்ரிவெண்ட் பண்ணலாம். நமக்கு வரக்கூடியதை தடுக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுக்கு அடுத்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது urinary symptoms. Urinary symptoms அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான சிம்டம் அப்படிங்கிறது கிடையாது, ஒரு நேகிங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். எங்கே போனாலுமே அந்த யூரின் போகிறதுக்கு பயந்துட்டு அடிக்கடி யூரின் வந்துருமோ, சிரிச்சா யூரின் வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக பயந்துட்டு வெளியே போகிறதையே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய, ட்ராவல் பண்ணுறதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய, பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய நிறைய பேரை வந்து நம்ம பார்க்குறோம். ஈவன் சிலர் வந்து நான் பார்த்துருக்கோம், டயப்பர் வச்சுப்பாங்க யூரின் லீக் ஆனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு. அதிலிருந்து வரக்கூடிய யூரின் லீக் ஆனால் வரக்கூடிய ஸ்மெல், அது பக்கத்தில் உள்ளவங்க என்ன என்ன நினைப்பாங்களோ, இந்த இந்த மாதிரி நிறைய வெளியில் சொல்ல முடியாத சின்ன சின்ன நேகிங் ப்ராப்ளம்ஸ் நிறைய வந்து யூரினரி ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இந்த மெனப்பாஸில் வரலாம். ஸோ இதுக்கும் வந்து தீர்வு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல டயட், நமக்கு ஈஸ்ட்ரஜன், இது எதனால் வருது? ஈஸ்ட்ரஜன் குறைபாடுனால தான் வருது.
மெயினாக வந்து பார்க்க வேண்டியது யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ரோட்டோகால்ஸ், நிறைய தண்ணி குடிக்கிறது, நிறைய சிட்ரஸ் ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இன்ஃபெக்ஷன் வராமல் வழிகளை நம்ம பின்பற்றணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் அணுகணும். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெனப்பாஸ் டைமில் உங்களுக்கு அந்த பெல்விக் மசில்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூணு துவாரங்கள் இருக்குது. ஸோ யூரினரி துவாரம் இருக்குது, யூரின் பா பாஸ் பண்ணக்கூடிய துவாரம் இருக்குது, பிறப்புறுப்பு துவாரம் இருக்குது, மலக்குடல் துவாரம் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு ஒரு குஷன் மாதிரி சொல்லலாம். அந்த ஒரு குஷன், பெல்விக் மசில்ஸ் அப்படிங்கிற ஒரு குஷன்ஸில் வந்து இருக்குது. அந்த குஷன் வந்து வீக் ஆகுறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வருது. அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் எக்ஸசைசஸ் அவங்க சொல்லலாம். ஏற்கனவே யோகா பண்ணுற நிறைய பேருக்கு இது வந்து தெரியும். இது வந்து கீகிள்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கீகிள்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் யூரின் வருது, மோஷன் வருது, ஆனால் வந்து அது வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அடக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க, அந்த சதைகள் அந்த மசில்ஸை வந்து நீங்கள் சுருக்கிக்கிடணும். இது வந்து கொஞ்சம் அந்த டைம் சுருக்கிற டைமை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் ஒரு பத்து வாட்டி வெறும் வயிற்றுல இதை பண்ணுறது பெட்டர். காலையில் ஒரு பத்து வாட்டி, ஆஃப்டர்நூன் ஒரு பத்து வாட்டி, ஈவினிங் ஒரு பத்து வாட்டி, இந்த மாதிரி மூணு தடவை அந்த கீகிள்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால ஓரளவுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கிறத அவாய்ட் பண்ணலாம். ரொம்ப யூரின் லீக் ஆகுறது அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவர் அணுகலாம். அதுக்குரிய நிறைய மெடிகேஷன்ஸ் இருக்குது, மெடிகேஷன்ஸ் பார்க்கலாம். ரொம்ப முடியாததுக்கு சர்ஜிக்கல் தீர்வுமே உண்டு. இது வந்து யூரினரி ப்ராப்ளம்ஸ் பற்றி பார்க்குறோம். அடுத்து முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது Vaginal Dryness. Vaginal Dryness அப்படிங்கிறதும் வந்து எதனால் வருது அப்படின்னா ஈஸ்ட்ரஜன் கம்மியாக இருக்கிறதுனால வரக்கூடிய இந்த இதுதான் Vaginal Dryness அப்படின்னு சொல்கிறோம். இதனால் என்ன வருது அப்படின்னா பேர்னிங் சென்சேஷன், கணவன் மனைவி மனைவி உடலுறவு கொள்ளும் பொழுது மிக மிகுந்த வலி, இது ரெண்டுமே வந்து இந்த Vaginal Dryness அப்படிங்கிறதோட விளைவுகள். ஸோ இதுக்கு வந்து க்ரீம்ஸ் இருக்குது, ஈஸ்ட்ரஜன் க்ரீம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ப்ராப்பராக வித் கன்சல்டேஷனோட ரெகுலராக அப்ளை பண்ணுறதுனால இந்த Vaginal Dryness அப்படிங்கிற ப்ராப்ளத்துலேருந்தும் நம்ம வெளியே வரலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்கிறது mood swings. Mood swings அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு அதான் உங்களுக்கு அந்த ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ், உடம்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதனாலெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், அதனால இந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது காமனாக வரக்கூடிய விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க மூட் ஸ்விங்ஸ் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறத விட நம்ம பெண்களாகிய நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஓகே, இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்னால தான் நமக்கு மூட் ஸ்விங்ஸ் வருது, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியேறது அப்படிங்கிறது உங்களோட ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ். நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, சமைக்கிறீங்க, உங்களோட ப்ரொஃபஷ்னலாக உங்களோட ஒர்க் என்னவோ அதை பண்ணுறீங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறீங்க. மற்ற இதோட உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ரெக்ரியேஷன், உங்களுக்குன்னு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது, ஏற்கனவே ஏதோ ஒரு பாட்டு பாடுவீங்க, இல்லை வந்து பாட்டு கேட்பீங்க, இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனில் பேசுவீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்த்தியாக மொபைல், டிவி அந்த மாதிரி சீரியல் அந்த மாதிரி பார்க்காம ஒரு ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு ரெக்ரியேஷன் வச்சு உங்களை நீங்கள் டைவர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது உங்களுக்கு சுற்றி உள்ளவங்க கண்டிப்பாக இவ்வளோ நாள் வந்து உங்களுக்காகவே எவ்வளவோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி காம்ப்ரமைஸ்டாக வாழ்ந்துட்டுருக்கிற உங்களோட வாழ்க்கை துணைவிக்காகவும் உங்களோட அம்மாக்காகவும் சுற்றி இருக்கிற ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் கண்டிப்பாக இந்த டைமில் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடந்துக்க வேண்டியது வீட்டில் இருக்கவங்களோட மிகவும் மிகவும் தலையாய பொறுப்பு அப்படின்றத நான் நினைக்கிறேன். அண்ட் tiredness tiredness அப்படிங்கிறது வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சரி பண்ணிக்கணும். இந்த மெனப்பாஸ் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு உடம்புல வந்து நமக்கு வீக்னஸ் இருக்கா, அனீமியா இருக்கா, நமக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கா, கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கா, விட்டமின் டி த்ரீ டெஃபிஷியன்சி இருக்கா, சுகர் ப்ராப்ளம் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கா, பிபி இருக்கா, இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் மூலமாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டு கண்டுபிடிச்சு அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து போன் வீக்னஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மெனப்பாஸ் டைமில் நம்ம டயட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு காலம். ஸோ நம்ம டயட்டில் வந்து என்னென்னலாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். கால்சியம் ரிச் அப்படிங்கிறது கால்சியம்ங்கிறது போனுக்கு டெவலப் ஆகுறதுக்கு முக்கியமான ஒரு மினரல், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கால்சியம் அப்படிங்கிறது எது எதுலலாம் வந்து டயட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க் ப்ராடக்ட்ஸ், பால், தயிர், எஸ்பெஷலி தயிரில் வந்து ப்ரோபயாட்டிக்ஸும் இருக்குது அண்ட் இந்த கால்சியம் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக முளை கட்டின பயிறு, நட்ஸ் எடுத்துக்கணும். ஆல் ஃப்ரூட்ஸ், நல்ல சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், இதெல்லாமே வந்து கால்சியம் குறைபாடுகள்லேருந்து தவிர்க்க உதவும். விட்டமின் டி த்ரீ டெஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம vitamin D three and calcium supplements டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் வாக்கிங், ரெகுலராக வாக் பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக வந்து எக்ஸசைசஸ், யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த மெனப்பாஸ் அப்படிங்கிற இந்த டிரான்சிஷன் பீரியட்னு சொல்லுவோம். இந்த மெனப்பாஸ் அப்படிங்கிறது லைஃப்பில் ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு மாறுறப்ப இருக்கக்கூடிய இதனால் வரக்கூடிய ம மன உளைச்சல் அண்ட் உடம்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை யோகா மெடிடேஷன் மூலமாக ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம தடுக்க முடியும். Thanks for வாட்சிங் this video.